கோத்தகிரியில் திமுக மாவட்ட செயலாளர் முபாரக் தலைமையில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு எதிர்பார்த்த அளவு நிதி ஒதுக்கப்படவில்லை என கூறி கண்டன கூட்டம் நடைபெற்றது. அரசு கொறடா திரு ராமச்சந்திரன், போஜன், பீமன், வீரபத்ரன் உட்பட பலர் கலந்து கொண்ட இந்நிகழ்விற்கான ஏற்பாட்டை கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் செய்திருந்தார்.
கோத்தகிரி திருவள்ளுவர் கழகத்தின் சார்பாக மரியாதை செய்கிறேன். மாணவரணி மாநில துணை அமைப்பாளருக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் அகல்யா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்புக்கு இணங்க நீலகிரி மாவட்டத்தில் இந்த சிறப்பான கண்டன பொதுக்கூட்டத்தை தலைமை நம்ம தோலுரித்து காட்டாமல் போவதன் விளைவு அவங்க என்ன செய்யறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாம போயிருது. மக்கள் வந்து அவங்க வேலை உண்டு, அவங்க புள்ளுக்குட்டி உண்டு அப்படின்னு அவங்களுடைய பணியில ரொம்ப தீவிரமா ஈடுபடுறாங்க. அப்போ இந்த அரசாங்கம், அதாவது மாநில அரசு என்ன பண்ணுது அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மத்திய அரசு நம்மளை எப்படி பழி வாங்குது அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்கான ஒரு கண்டன பொதுக்கூட்டம் தான் இது. இதுல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தமிழ் மக்கள் எவ்வளவு சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவுடைய மக்கள் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாயிகள் அவங்களுக்கு வஞ்சிக்கும் வகையில ஒரு மூன்று மசோதா கொண்டு வந்தாங்க பாஜக. அதையும் முதல் முதல்ல எதிர்த்து குரல் எழுப்பியது தமிழ்நாடு. தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடும் கடவுள் நம்பிக்கை ஆன்மீகத்தில் பற்று கொண்டவர்கள் தான். அதற்காக நீங்க சொல்ற ஆன்மீக வழிபாடுன்னு சொல்லிட்டு வன்முறையை கிளப்பி எங்களுடைய சகோதரத்துவத்தை வந்து நீங்க உடைச்சு காட்டணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அது இந்த தமிழ்நாட்டுல ஒரு காலம் நடக்காது. எங்கேயாவது.
வெற்றியை, யாரும் பெறாத வெற்றியை பெற்று எதிர்த்து போட்டியிட்டார். அது எந்த கட்சின்னு சொல்லல, எல்லா கட்சியும் சேர்ந்து அதிமுக, பிஜேபி, அப்புறம் என்ன ராமதாஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் என்ன கட்சி இருக்கு, தேமுதிக, அப்புறம் என்ன கட்சி இருக்கு, அப்புறம் நாற்பத்தி நாலு சிஎஸ்சி.
இவ்வளோ பேரும் சேர்ந்து டெபாசிட் இழந்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயிச்சிருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபிக்கும் மோடிக்கும் அவர்களோடு கள்ள உறவு வைத்திருக்கிற எடப்பாடிக்கும் என்னைக்கும் இடம் கொடுக்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கிற.
விமானத்தில் அனுப்பி வெனிசுலாவுக்கும் துபாய்க்கு அனுப்புறது இந்த திராவிட மாடல் ஆட்சிடா. பாஸ்போர்ட்னா என்னன்னு தெரியுமா?
கழகத்தின் சார்பில் அண்ணன் பீமன் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
இருந்தது. ஒன்றிய கழகத்தில் வந்து ஒன்றியம்னா என்ன? எல்லா ஸ்டேட்டும் இணைந்தது, எல்லா மாவட்ட மாநிலங்களும் இணைந்தது தான் ஒன்றிய கழகம். அவருக்குன்னு சொல்லி தனி உங்க காசும் அதில் இருக்கு. அந்த காசையும் அவங்க வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு காசு கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு ஒரு சேவை பண்றதுக்கு, உங்களுக்கு ஒரு நன்மை செய்யறதுக்கு அங்கிருந்து அந்த பணத்தை திருப்பி தரலன்னு சொன்னா அது சட்ட ரீதியாக என்ன இருக்கு அதை கேட்குறோம். அதை தரலன்னு சொன்னா இந்த மாதிரி கண்டனம் கொடுத்து கொடுத்துடாம எதுக்கு நான் என்ன பண்றது? கண்டனம் கொடுத்து நடத்துறதே என்னன்னா, மோடிக்கு தெரியணும் தமிழ்நாட்டில் ஒவ்வொருவரும் கோபத்தில் இருக்கிறார்கள், இது நமக்கு சரி.
நம்பி எவன் நிற்பான்னு. அப்பேற்பட்ட பெரியாரே வீதிக்கு வந்து சொல்றாரு, பச்சை தமிழன் காமராஜர் இவருக்கு ஓட்டு போடணும்னு பெரியார் கேட்ட மறுநாள் திராவிட நாடு பத்திரிகையில் அண்ணா எழுதினார், குணாலா மணாலா குலக்கொழுந்தே குடியாத்தம் வான்னு எழுதினார். வெற்றி பெற்றார் காமராஜர்.